Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச் சங்கம் சார்பாக இலக்கிய கூட்டம் முனைவர் கப்பியறை ராயப்பன் தலைமையில் SCS மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை.
எனக்கு அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையை ஒரு மேடையிலே பகிர்ந்து கொண்டு சொல்லக்கூடிய ஒரு கொடை வள்ளல். இன்று கடவுள் அவருக்கு நிறைய சொத்துக்களை கொடுத்து இன்று வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையை தான் ஒரு காரணம். அப்படிப்பட்ட கொடை வள்ளல் FM Selvaraj அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
செயலர் அறிக்கை. பொருளர் அறிக்கை.
2024 செலவு.
நிகழ்ச்சி தொகுப்பு. தலைவர் உரை. புலவர் சத்யநேசன்.
காரியங்களை, மக்களுக்கு இடையூறான காரியங்களை, மக்கள் அவலப்படுகின்ற காரியங்களை தோலுரித்து காட்டுகின்ற ஒரு 10 கட்டுரையும் அதனோடு சேர்ந்திருக்கின்றது. அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும், என்னை வாழ்த்த வேண்டும், அனைவரும் வர வேண்டும் என்று கூறி இந்த மாலை வேளையிலே அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் கேட்ட உடனே முதன் முதல்ல ஒருவர் அட்வான்ஸ் முன்பணம், முதல்ல ஒரு கைநீட்டம் என்று சொல்வார்கள் பழைய காலத்தில், தந்தவர்கள் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சேவாரத்னா தக்கலை சந்திரன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியோடு நான் வரவேற்கிறேன். 7, 8, நான் தேதியை சொல்லல. திரு தக்கலை சந்திரன் ஐயா அவர்கள் 5000, திரு ஜா அஜித் சிங் ஜான் அவர்கள் 5000, கப்பியறை ராயப்பன் 5000, மெர்லின் ஏபி 5000, ஞா சிசில் 5000, கவிஞர் சத்யநேசன் 5000, கவிஞர் இரா சேவிங் கிராஸ் 5000, பொன் சாலமன் அவர்கள் 5000, திரு தா பிரான்சிஸ் ஆசிரியர் 5000, நல்லாசிரியர் ஜோ பயஸ் அவர்கள் 5000, திருமதி சே ஜெயக்குமாரி 5000, திரு கு நாகராஜன் ஐயா அவர்கள் 5000, திருமதி ஜே அனிஷா கிளாடிஸ் 5000, திரு வினோத் தேவராஜ் 5001, திரு ஒய் மிக்கேல்ராஜ் 5000, திருமதி சி அல்போன்சாள் 5000, திரு எஃப் மரியதாஸ் 5000, திரு இரா தோமாஸ் 5000, திரு எஸ் வர்கீஸ் சென்னை 5000, திரு சே நடராஜன் சென்னை 5000.
தொழிலதிபர் FM Selvaraj MJF. பசித்தோர்க்கு உணவு கருங்கல் ஜார்ஜ் அவர்கள்.
தக்கலை சந்திரன் அவர்களே, இந்த கருங்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொருளாளர் டாக்டர் எஸ் சாமுவேல் ரவி அவர்களே, ஆசிரியர் சுப்பையா அவர்களே, வந்து வந்துக்கிடாது. உழைக்கணும், போராடணும், ஜெயித்த பிறகு அந்த மகிழ்ச்சி இருக்க சொல்ல முடியாத மகிழ்ச்சி, அப்படி ஒரு ஆனந்தம். அருமையான முறையில் கப்பியறை ராயப்ப அண்ணன் சேர்ந்து இனி நான் உங்களோட பழையபடி தொடர்ந்து பணி செய்வேன். இடையில் ஒரு இடைவெளி ஆயிட்டு.
இல்ல, அது தைரியம் கொடுக்குது, கொஞ்சம்
தான் இடைவெளி. ஆமா.
இடைவெளி ஆகிட்டு படிச்சு நான் இதில் என்னுடைய பங்களிப்பு எல்லாரும் 5000 5000 போட்டிருந்தாங்க. இப்போ அண்ணனை மாதிரி எல்லாம் 1 லட்சம் அது அப்படியெல்லாம் நம்ம தந்துக்கிட முடியாது. நான் ஒரு ஏழை, டெய்லி எனக்கு சாப்பாட்டுக்கே 3500 ரூபா செலவுக்கு வேணும். போராடி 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 தான் 6 வருஷமாக டெய்லி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கஷ்டத்துக்கு இடையில நானும் 5000 ரூபா தரலாம். நல்லா இருந்து.
தலைமை ஆசிரியர் ஓய்வு சேவிங் கிராஸ் அவர்கள்.
காலத்தில் ஆங்கிலத்தில் தான் பைபிள் இருந்தது. அதை தமிழ்படுத்த வேண்டும் என்று மத போதகர்கள் அவரை அணுகிய போது அவர் அருமையாக தமிழ்படுத்தி கொடுத்தார். முதல் முதல்ல பைபிளை தமிழ்படுத்தியவர் இந்த ஆறுமுக நாவலர், இலங்கையை சார்ந்தவர். இப்போ காட் என்று ஒரு வார்த்தை வந்தது. அந்த வார்த்தைக்கு எப்படி தமிழ் பெயர் போடுவது என்பது அவருக்கு தெரியவில்லை, சந்தேகமாக இருந்தது. இப்படி அம்மாவும் நல்லா படித்தவங்க. அம்மாட்ட கேட்டார் போய், அம்மா இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, என்ன போடலாம்? அவர் சொன்னார், நமக்கு 30 முக்கோடி தேவர்கள் உண்டு, அதில் ஒரு ஆள் இவர் காட், இங்கிலீஷ் கடவுள் இல்லையா, ஆகையினால தெய்வம்னு போடு சொன்னார். அவரும் தெய்வம்னு போட்டார். அதை இன்றைக்கும் இந்த சிஎஸ்ஐ லுத்தரான் சபை எல்லாம் தெய்வம்னு வச்சுருக்காங்க. கொஞ்சம் முன்னால் போய் தமிழ் படுத்திய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அந்த வார்த்தையை விட்டுருவார்கள், உச்சரிக்க மாட்டாங்க. இந்த ஆறுமுக நாவலர் இவ்வளவு பெரிய ஆங்கில அறிவுடையவர். அவருடைய தமிழ் புலமை எப்படி என்பதற்கு ஒரு சான்று இப்ப சொல்ல போறேன். அந்த காலத்தில் இலங்கையிலேயும் இந்தியாவிலேயும் இருந்த அத்தனை நீதிமன்றங்களிலேயும் ஆங்கிலேயர்கள் தான் இந்த நீதிபதியாக இருப்பார்கள். அந்த ஆங்கிலேயர்களிடத்தில், அந்த நீதிபதி இடத்துல சாட்சி சொல்லக்கூடியவர்கள் தமிழில தான் சொல்லணும். அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவதற்கு ஒருவன் இருப்பான். அந்த போஸ்ட்டுக்கு பேர் டிரான்ஸ்லேட்டர். எவ்வளவு இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் அவன் இங்கிலீஷில் சொல்லக்கூடாது, தமிழில் தான் சொல்லணும். டிரான்ஸ்லேட்டர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த நீதிபதி சொல்லுவார்.
உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள்.
இந்த ஆறுமுக நாவலர் ஒரு நாள்
உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம்.